ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. ஸ்லோகம் 10. சுரேஷ சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹ அஹ சம்வத்சரோ வியாழ பிரத்யய சர்வதர்ஷனஹ. சுரேஷ சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹ அஹ சம்வத்சரோ வியாழ பிரத்யய சர்வதர்ஷனஹ. இந்த 10வது ஸ்லோகத்திற்கான விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். பிரம்மா முதலிய தேவர்களுக்கும் தலைவனாக இருப்பவன் சுரேஷ. நாம் முக்தி பெற உபாயமாக இருப்பவன் சரணம். சுகரூபமாய் இருப்பவர், தானே பலனாகவும் இருப்பவர் ஷர்ம. உலகத்துக்கெல்லாம் முதற் காரணமாய் இருப்பவர் விஸ்வரேதா. எல்லா பிரஜைகளும் அவர் கொடுத்த சாதனங்களை கொண்டே அவரை சேரும்படி அவைகளுக்கு இடமாயிருப்பவர் பிரஜாபவக. நமக்கு பகலாய் இருந்து நம் வாழ்க்கைக்கு ஒளி தருபவன் அஹ. நம்முள் அந்தராத்மாவாய் நன்கு வசிப்பவன் சம்பத்சர. தன்னை அண்டினார்க்கு அபயம் கொடுத்து அருள்பவன் வியாழ. நம்ப தகுந்தவன், தன்னை சரணமடைந்தவர்களை நல்வழி நடத்துபவன் பிரத்யய. எல்லாவற்றையும் நமக்கு காட்டுபவன் சர்வதர்ஷனக. இந்த ஸ்லோகத்திற்கு மிக நீண்ட விளக்கமாக ஒவ்வொரு சொல்லுக்கும் மிக நீண்ட விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். இந்த 10வது ஸ்லோகத்தின் முதல் சொல்லான சுரே தேவர்களுக்கு ஈஸ்வரர், அதாவது பிரம்மா, இந்திரன் முதலிய தேவர்களை அவரவர்களுடைய அதிகாரங்களில் நியமிப்பவர், அவர்களை ஆட்சி செய்பவர். தேவர்களுக்கும் தலைவன், தேவர்கள் அனைவருக்கும் தலைவன் என்பதால் அற்பமான பதவிகளை அடைய எண்ணும் நான்முகன் முதலான தேவர்களுக்கு விரும்பியதை இவனே செய்து அனுகிரகம் செய்கிறவன். இதனால் அவர்களுக்கும் ஈஸ்வரன் எனப்படுகின்றான். இதனை நான்முகன் விஷ்ணு புராணத்தில் 4வது அத்தியாயத்தில் எஸ்ய பிரசாதத் அகம் அச்சுதஸ்ய பூத்தக பிரஜா சர்க்கக்ர அண்டக்காரி குரோதஷ ருத்ர ஸ்திதி ஹேத்து பூத்தக என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அடியார்களை கைவிடாத அச்சுதனின் அனுகிரகம் காரணமாக நான் அனைத்தையும் படைக்கும் கர்மம் ஏற்றுபவனாக உள்ளேன். எம்பெருமானின் கோபத்தில் தோன்றியதால் அனைவரையும் அழிக்கும் கர்மத்தை ருத்ரன் செய்கின்றான். அனைத்தையும் காத்து நிற்பவனாக விஷ்ணு பகவான் உள்ளான். இவ்வாறு நான்முகன் கூறியுள்ளார். இந்த சுரேஷா என்ற சொல்லானது புராணங்களில் சொர்க்கவாசிகள் சூரர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஈஷா என்றால் இறைவன். எனவே சுரேஷா என்ற சொல் தேவர்களின் கடவுள், அதாவது சூரர்களின் இறைவன் என்று குறிப்பிடப்படுகின்றது. தேவர்கள் தங்கள் பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஆசீர்வதிக்கும் திறன் கொண்டவர்கள் என்பதால் அவர்கள் சூரர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எனவே சுரேஷா என்றால் தங்கள் பக்தர்களின், அதாவது சூரர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுபவர்களில் மிக சிறந்தவர். சுருக்கமாக சொல்வோமானால் அவர் உச்சபட்ச மகிமையையும் அதன் விளைவாக அகங்காரத்தின் அனைத்து ஆசைகளிலிருந்தும் முழுமையான விடுதலையை அளிப்பவர் என்ற பொருளாகும். அடுத்த சொல்லான சரணம் என்றால் துயருற்றவர்களின் துயரை போக்குபவர், அனைவருக்கும் உபாயமாக இருப்பவர், அதாவது தன்னை அடைய தானே வழியாய் இருப்பவர். இந்த சரணம் என்ற சொல்லுக்கு பாதுகாவலர் மற்றும் வீடு என்று பொருள். அதாவது இறைவனே நம்முடைய இறுதி இலக்கு. சரணம் என்பதால் அவரே இலக்கு. அனைத்து உயிரினங்களுக்கும் அசையும் மற்றும் அசையாதவற்றுக்கும் அவரே வீடு. இவ்வாறு வேறு எதையும் எதிர்பாராமல் தன்னை அடைவதற்கு தானே உபாயமாக உள்ளவன் எம்பெருமான். இதனையே சுபால உபனிஷத் நாம் அடைய வேண்டிய இடம், சரணம் புகத்தக்கவன், நண்பன், கதி ஆகியவையாக ஸ்ரீமன் நாராயணனே உள்ளான் என்று எடுத்துரைக்கின்றது. ராமாயணத்தில் யுத்தகாண்டத்திலும் அனைவரும் ரட்சிப்பதில் வல்லவன், அனைவராலும் அடையப்பட வேண்டியவன் நீயே என்று திவ்ய ஞானம் கொண்ட பல மகரிஷிகளும் கூறியிருக்கின்றனர். இந்த சரணம் என்ற சொல்லானது துரதிர்ஷ்ட வசமானவர்களிடமிருந்து துக்கத்தை நீக்குபவர் என்ற பொருளும் உண்டு. அடுத்த சொல்லான ஷர்ம என்ற சொல்லுக்கான பொருள் பரமானந்த வடிவினர், முழுமையான மகிழ்ச்சியின் உருவகமாக இருப்பவர், உயர்ந்த பலனாய் இருப்பவர், சுக ரூபமானவர், தானே இனிய பயனாக இருப்பவர், எல்லையற்ற பேரின்பமும் அவரே. இவ்வாறு சுக ரூபமாக உள்ளதால் அவன் ஆனந்தமயமாகவும் அடையத்தக்க பயன்களில் மிகவும் உயர்ந்த பயனாகவும் உள்ளதை இந்த திருநாமம் ஷர்ம என்று எடுத்துரைக்கின்றது. இதனையே சாந்தோக்கிய உபனிஷத்தும் பரபிரம்மமாகிய அவனே அளவற்ற ஆனந்தமயமாக உள்ளான் என்று எடுத்துரைக்கின்றது. தைத்திரிய உபனிஷத்தும் ஆனந்தோ பிரம்ம, அதாவது ஆனந்தமயமானது பிரம்மம் என்று எடுத்துரைக்கின்றது. அடுத்த சொல்லான விஸ்வரேதா என்ற சொல்லுக்கான பொருள் உலகத்திற்கே வித்தாகியவர். எல்லா கருப்பைகளிலும் எந்தெந்த உருவங்கள் பிறக்கின்றனவோ அவற்றுக்கெல்லாம் மகத் என்னும் பெரும் பிரகிருதியே பிறப்பிடமாகிய க்ஷேத்திரம் அல்லது தாய். நானே கர்ப்பதானம் செய்யும் தகப்பன் என்று பகவத்கீதையில் 14வது அத்தியாயம் 4வது ஸ்லோகத்தில் எடுத்துரைக்கின்றார். அவரே பிரபஞ்சத்திற்கும் முதற் காரணமாய் இருப்பவர். உடலையும் புலன்களையும் தன் தொண்டுக்காகவே படைப்பவர். இவ்வாறு உலகிற்கு காரணமாக உள்ளவன் எம்பெருமானே உபாயமாகவும் அடையத்தக்க பயனாகவும் உள்ளது எப்படி என்பது இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த உலகம் அவனது படைப்பாக உள்ளது. தனக்கு இந்த உயிர்கள் அனைத்தும் கைங்கரியம் செய்தபடி வாழ வேண்டும் என்ற காரணத்தினால் ஞான இந்திரியங்களும் கர்ம இந்திரியங்களும் அவனால் அளிக்கப்பட்டன. இதனையே முண்டக உபனிஷத்தும் பிராணன், மனம், 10 இந்திரியங்கள், ஆகாயம், வாயு, அக்னி, நீர் அனைத்தும் தாங்கும் பூமி போன்ற அனைத்தும் அவனிடமிருந்தே, பகவானிடமிருந்தே தோன்றுகின்றன என்று எடுத்துரைக்கின்றது. இந்த விஸ்வரேதா என்ற சொல்லானது ரேதஸ் என்றால் விதை, அதாவது விதை என்று பொருள். இந்த வார்த்தை வாழ்க்கை மரம் முளைத்த விதை எம்பெருமானே என்பதை குறிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த உலகின் அனுபவத்தின் முழு விளையாட்டிற்கும் காரணமானவர் விஸ்வரேத்தா, சர்வ பிரபஞ்ச காரணபூத்தா அவரே விஸ்வரேத்தா. அடுத்த சொல்லான பிரஜாபவக என்றால் பிரஜைகளின் உற்பத்திக்கு காரணமானவர். அதாவது எல்லா பிரஜைகளும் தாம் தந்த ஸ்தானங்களைக் கொண்டே தம்மை சேருமாறு அவைகளுக்கு இடமாயிருப்பவர். அவர் கொடுத்த உடலையும் புலன்களையும் கருவிகளாக கொண்டு அவரை சேரும்படி இருப்பிடமானவர் எம்பெருமான். அனைத்து உயிர்களும் அவனளித்த அந்த ஸ்தானங்களை கொண்டு அவனையே அடையும் எண்ணம் கொண்டவர்களாகவும் அதற்கான தகுதி படைத்தவர்களாகவும் உள்ளார்கள். எனவே பகவானே அவர்களின் இருப்பிடமாக உள்ளான்.
மனிதர்கள் இருப்பதற்கு காரணமானவரும் அவரே. அடுத்த சொல்லான அஹ என்றால் பகல் போல் பிரகாசமாய் இருப்பவர். அனாதியான அவித்தை என்னும் நித்திரையிலிருந்து கண் விழிக்கும் பொழுது முதலில் தம் ஸ்வரூபத்தை காண்பிப்பதனால் பகல் போன்றவர். இவ்வாறு அவர் தூக்கம் விழித்த போதே புலப்படுவது பகல். ஆத்ம ஞானத்தால் எவர்களுடைய அஞ்ஞானம் அழிவுற்றதோ அவர்களுக்கு ஞானமானது சூரியனைப் போல் அந்த பரம்பொருளை பிரகாசிக்கச் செய்கிறது என்று கீதையில் 5வது அத்தியாயத்தில் 16வது ஸ்லோகத்தில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. தன்னை பற்றிய அடியார்களை தீய கதிகளுக்கு செல்லாதபடி செய்பவன் எம்பெருமான். அறிவின்மையாகிய நெடுந்துயில் நீங்கும் போதே பகல் போல இருப்பவர், யாரையும் கைவிடாதவன், அவனால் கைவிடப்பட்டவர்கள் யாருமில்லை என்பதை கூறுகிறது பழைய நிகண்டு. அஹ என்றால் பகல் போன்றவன் என்றும் கூறலாம். எல்லையற்ற காலமாக அறியாமையில் உள்ள ஒருவன் விழித்து கொள்வது போல் ஞானம் பெறும் பொழுது அவனுக்கு எம்பெருமான் தன்னை பற்றிய ஞானம் அளித்து பகல் போல் நிற்கின்றான் என்ற பொருளை தருகிறது. அஹ என்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளது. அதாவது 24 மணி நேர நாள் அல்லது 12 மணி நேர பகல் நேரம். பகல் நேரமாக எடுத்துக்கொண்டால் பகல் நேரம் என்ற இயல்பை கொண்டவர் எம்பெருமான். அவர் ஒருவரே எப்பொழுதும் பிரகாசமாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களையும் ஒளிரச் செய்து பகல் வெளிச்சத்தை போல் பிரகாசமானவர் எம்பெருமான். அதுவே 24 மணி நேர நாள் என்ற மற்றொரு அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொண்டால், ஒரு நாள் காலத்தின் ஒரு அலகு அகான் என்ற சொல் காலத்தின் இயல்பை கொண்டவர் என்றும் பொருள்படும். மேலும் பகவான் தன்னிடம் சரணடைந்த பக்தர்களை ஒருபோதும் அழிக்காதவர், அதுவே ஹான் எனப்படும். அடுத்த சொல்லான சம்வத்சரோ என்றால் காலரூபி. அடியார்களை கை தூக்கிவிட அவர்கள் உள்ளத்திலேயே உறைபவர், அவர்களுக்கு கரையேற புத்தியை கொடுப்பவர், அவரே சம்வத்சர. வருட பொருளை கொண்டவர், அதாவது காலத்தின் இறைவன். அவரிடமிருந்துதான் காலம் என்ற கருத்து எழுகிறது. சேத்தனரிடம் நன்றாக இருப்பவன், எப்பொழுதும் வாழ்பவன். இப்படியாக அறியாமை நீங்கி விழித்து கொண்டவர்களுக்காக எப்பொழுதும் வாழ்ந்தபடி உள்ளவன். இதனையே பகவான் பகவத்கீதையில் 10வது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தில் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபாயந்தி தே, யார் என்னை அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டு உபாசிக்கின்றார்களோ அவர்களுக்கு என்னை அடைவதற்கான புத்தியை நானே அன்புடன் அளிக்கின்றேன் என்று எடுத்துரைக்கின்றார். அது மட்டுமில்லாமல் பிறப்பு மற்றும் இறப்புடன் கூடிய இந்த சம்சாரம் என்ற கடலிலிருந்து அவர்களை நான் விரைவாக கரையேற்றுகிறேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணரே பகவத்கீதையில் கூறியிருக்கின்றார்.
இவ்வாறு காலம் என்னும் அந்த கணக்கை தொடங்கியவரே எம்பெருமான். அடுத்த சொல்லான வியாழ என்றால் மகா சர்பம் போல் யாராலும் பிடிக்க முடியாதவர். அடியார்களை அஞ்சேல் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள தன் பிரதிநிதியை அனுப்புபவர் அவரே வியாழ. அணுக முடியாதவர். வியாழ என்பதற்கு பாம்பு என்று பொருள். பக்தி அல்லது புரிதல் இல்லாதவர்களுக்கு கடவுள் அல்லது உண்மை பாம்பை போலவே கொடூரமானது மற்றும் பயங்கரமானது. மேலும் நமது புரிதலில் அதை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். அது ஒரு பாம்பை போன்றது, எப்போதும் தப்பித்து எப்போதும் வழுக்கும் அந்த இயல்பு கொண்டது வியாழ. அது மட்டுமல்லாமல் வியாழ என்றால் தன்வசப்படுத்துபவன் என்ற பொருளும் உண்டு. தனது அடியார்களை தன்னிடம் சேர்த்து கொள்பவன், தன்னை சரணம் என்று அடைந்தவர்களை எம்பெருமான் அணைத்து கொள்கின்றான் என்பதை இந்த திருநாமம் எடுத்துரைக்கின்றது. இதையே அடுத்த சொல்லான பிரத்யய என்றால் அறிவே வடிவானவர், அன்பர்களுக்கு தம்மிடத்தில் நம்பிக்கையை உண்டாக்குபவர், தன்னை ஏற்றுக்கொண்ட அடியவர்களுக்கு எப்பொழுதும் நம்ப தகுந்தவர், அடியவர்களுக்கு எப்பொழுதும் நம்பிக்கையை உண்டாக்குபவன், தன்னிடம் வருபவர்களுக்கு தான் காப்பாற்றுபவனாக உள்ள தன்மையை வெளிப்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பவன், நம்ப தகுந்தவன். இதனையே விஷ்ணு தத்துவமும் அந்தணனே அந்த புருஷோத்தமனாகிய அந்த எம்பெருமானே உன்னால் மீண்டும் மீண்டும் நம்பப்பட வேண்டியவன் என்று எடுத்துரைக்கின்றது. அறிவின் உருவமாக இருப்பவரும் அவரே, ஞானத்தின் வடிவானவர். அடுத்த சொல்லான சர்வதர்ஷனக என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களுக்கு தன் பெருமையை காட்டுபவர், எல்லாவற்றையும் கண்களாய் உடையவர் அல்லது எல்லாவற்றையும் அறிகிறவர் என்ற பொருள். அன்பர்கள் காலக்கிரமத்தில் தம்மிடத்தில் உள்ளதெல்லாம் காணும்படி செய்பவர், தம்முடைய மகிமைகளை எல்லாம் பக்தர்களுக்கு முழுமையாக காட்டுபவர், தனது மேன்மைகளை அனைவருக்கும் காண்பித்தபடி உள்ளபவன் எம்பெருமான். தன் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு எம்பெருமான் தனது மேன்மை முழுவதையும் எப்பொழுதும் காண்பித்தபடி உள்ளான். இதனையே ஸ்வேதாஸ்வர உபனிஷத்தும் சர்வேஸ்வரன் கர்ம தொடர்பு இல்லாதவன், மிகவும் மேன்மை உடையவன் என்று யார் ஒருவன் எப்பொழுது காண்கிறானோ அப்பொழுதே அவன் துக்கம் இல்லாதவன் ஆகிறான் என்று எடுத்துரைக்கின்றது. இதனையே முண்டக உபனிஷத்தும் யாரை பரமாத்மா ஏற்பது என்று முடிவு செய்கிறானோ அவனால் பரமாத்மா அடையப்படுகிறான், அவனுக்கு பரமாத்மா தனது ஸ்வரூபத்தை காட்டுகிறான் என்று எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு எல்லாவற்றையும் பார்ப்பவன் அறிந்தவன் அவனே சர்வ தர்ஷனக.
எல்லாமே கண்களாக கொண்டவர், எல்லாவற்றையும் அறிகிறவர். இதுவே இந்த 10வது ஸ்லோகத்திற்கான மிக நீண்ட விளக்கமாகும். இந்த 10வது ஸ்லோகம் தமிழ் வரிகளில் சூரர்கள் தலைவன் பரமன் உயிர்களானான் உலகமானான் சுழல்கால வடிவன் ஒளியோன் ஞானிகள் போற்றிடும் பெரியோன். மீண்டும் இந்த ஸ்லோகம். சுரேஷ சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹ அஹ சம்வத்சரோ வியால பிரத்யய சர்வதர்ஷனஹ. உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். நமஸ்காரம்.